அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு. இல்லாரை எல்லாரும் எல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இல்லாரை எல்லாரும் எல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்குணமுள்ளவரானாலும் பொருள் இல்லாதவரை இகழ்வர். தீயவரானாலும் செல்வரை எல்லாரும் சிறப்பு செய்வர். நற்குணமுள்ளவரானாலும் பொருள் இல்லாதவரை இகழ்வர். தீயவரானாலும் செல்வரை எல்லாரும் சிறப்பு செய்வர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.